பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் ஓ ஓ ஓ ஓ அதாவது கெடாரி கன்றுகள் கொண்டாந்துருக்காங்க. அருமையான காங்கேயம் பிரீடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக ஜெர்சி கிராஸு உள்ள முட்டிகிட்டே இருக்கிறாங்க. இது காங்கேயம் கெடாரி கன்று.
பனை முடினா கொடுக்குறேன், இல்லைன்னு தட்டை காக்கட்டு வித்து போடுவேன். பிடிச்சுன்னா தட்டைக்கு வித்து போயிரு இன்னைக்கு.
காங்கேயம் கெடாரி கன்று பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது போக ஜெர்சி கிராஸ்லேயும் 2-3 கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம். ஓனர்கிட்டே கொடுக்குறது. சரி, இது என்ன ரேட்டு வரும்? இந்த
சொல்லுங்க.
உதைக்காதுல்ல?
ஒன்னும் அதுக்காது, நீங்க உள்ள ஊந்து வெளியே இல்ல.
அப்படி அந்த அளவுக்கு கை பழக்கமா?
Welcome to Tamilsingam channel.
சொல்லு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அப்படியே இதை பிடிங்க.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
4 மாடு.
4 மாடு. சரி, ஃபர்ஸ்ட் அந்த காங்கேயம் கிடாரி பத்தி பார்த்துடலாங்க.
காங்கேயம் கிடாரி 20 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
20 ரூபா.
ம்.
எத்தனை வருஷம் கிடாரிங்க?
ஒரு 2 வயசு.
2 வயசு.
ம்.
பழம் விட்டுருச்சா?
ஊசி போட்டிருக்குது.
ஊசி இன்ஜெக்ஷனும் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
20 ரூபா சொல்றீங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது, எந்த கோளாறும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது.
சரி சரி. அது போக பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி கிராஸா?
ஜெர்சி அது 17 ரூபாய்னா கொடுக்குறது.
17. இது எத்தனை மாசமான கண்ணுங்க?
அது ஊசி போட்டுலாம் பல் 2 பல் ஆயிடுச்சு.
2 பல்லு ஆயிருச்சு. ஊசி போட்டிருக்கு அதுவுமே. அது போய் தானே கண்ணு மாடா? இது கிடாரி கண்ணா?
அது கடை இருக்கணும்.
கிடாரி கண்ணு. இந்த பெருசு
பெருசு 12 ரூபாய்னா கொடுக்கறது.
12 ரூபாய்னா கொடுக்கறது. இன்னும் அடிமாட்டு விலைக்கு போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம்,
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 12 ரூபாய்னா கொடுக்கறதுங்க.
ஃபைனல் ஃபைனலும் 12 ரூபா தான்.
ஃபைனல் 12 ரூபா. 12 ரூபா தான்.
இது எத்தனை வயசு?
வயசு இதுக்கு ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு தான் ஆகுது. அந்த கண்ணுக்குட்டி ஒன்று இருக்கு பாருங்க, அது 7 மாசமான கண்ணு.
அது 7 மாதம் ஆச்சு. ஆமாங்க, அது 7 ரூபாய்னா கொடுக்கறது.
அது என்ன ரேட் வருதுங்க?
அது
7 மாசத்துக்கு 7000 ரூபா. சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம்.
குன்னத்தூர் சந்தையில் எத்தனை நாளாக கொண்டாந்துட்டு இருக்கீங்க?
வார வாரம் வருது,
உங்களுக்கு வார வாரம் வரும். இதை பார்க்குற மாட்டு விற்பனையாளர்கள் மாடு வாங்குறவங்களும் இங்கே குன்னத்தூர் வந்துக்கலாம்.
வந்துக்கலாம்.
சரி ஓகே. அப்புறம் உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நம்பர் 98 43 47 28 72.
ஆ 72. சரி ஓகேண்ணா. இது போக எத்தனை உருப்படி இருக்கும்?
அது நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு, வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு எத்தனை மாடு வேணும்?
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில் காங்கே செவலை கடாரி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கடாரி பார்க்கறது நல்லா ஜம்முன்னு அழகாக இருக்குது. இது ஒரு 1.5 வயசுக்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. சுழி சுத்தமெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டலாம். நம்ம குன்னத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தது. அப்படியே வரத்து குறைஞ்சி சந்தையை நிறுத்தினாங்க. மறுபடியும் இப்போ பதிவுகள் போட போட ஆள்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நண்பர்கள் காலையில் நேரத்தில் இங்கே சந்தைக்கு மாடுகளை கொண்டாந்து சேல் பண்ணுறதுக்கு வளர்ப்புக்கு ஈஸியாக போகும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே விற்காத பட்சத்துக்கு நேரம் திருப்பூர் சந்தைக்கு கொண்டு போயிடலாம். அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த செவலக்கடாரி 15 மாசமான செவலக்கடாரி சுழி சுத்தம் ஒரு 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா விலை அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் வந்து விவசாயிங்களா? நீங்கள் விவசாயி வளர்த்து எடுத்துகிட்டு வராரு. நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வந்து வரத்து நீ அதிகரிச்சிருச்சு. நாட்டு மாடுகள் வாங்குற நண்பர்கள் நேராக இங்கே நம்ம குன்னத்தூர் சந்தைக்கே வந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.